வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட சிக்கிக்கிட்டாங்க நம்ம சந்திரா அப்படின்னே சொல்லலாங்க. இவ்வளவு நாள் வந்து என் புருஷனுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு வந்து காட்டிட்டு இருந்த நம்ம சந்திரகலா இப்போ பொங்கல் வைக்க தான் புருஷன் வீட்டில் வந்து போய் பொங்கல் வைக்கிறத கையுங்களவுமா நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து பிடிச்சிட்டாங்க. ஏ சந்திரா, என்னடி பண்ணுன, நம்ம எதிரி வீட்டில் உனக்கு என்ன வேலை அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் வாயை மூடக்கா, இது எதிரியில் எனக்கு தொட்டு தாலி கட்டின புருஷன் அப்படின்னு வந்து சொல்லி நம்ம சந்திரகலா வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை வந்து எதிர்க்க துணிஞ்சிட்டாங்க. என்ன நீ வந்து ரொம்ப ஓவரா தான் பேசுற, அப்போ உண்ட வீட்டுக்கு இருண்டகம் பண்ணிட்டு இருந்தது நீதானா, நம்ம வீட்டுல இருக்க கோவில் நகையை முத்துவேல்கிட்ட திருடி கொடுத்தது நீதானடி அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாக்கா சும்மா வாயை மூடு, உன் பிள்ளைய நீ வந்து ரேவதியை கார்த்தி அந்த டிரைவர் பெல்ட் இருந்து பிரிச்சது மாதிரி பிரிச்சு இப்போ சேர்ந்து வாழ வச்சுட்ட, நீயும் புருஷன் கூட இருக்க, அப்படி இருக்க நேரம் நான் மட்டும் ஏன்க்கா இருக்கக்கூடாது, அதனால கண்டிப்பா நான் என் புருஷன் கூட தான் இருக்க போறேன், உன் கூட இருந்து ஜால்ரா தட்டுன வேலைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சுட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்திரகலா வந்து சொல்றாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி வாயை பிளக்குறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பு கட்டத்துல தான் நம்ம பார்த்தோம். நம்ம சாமுண்டேஸ்வரி இது நாள் வரைக்கும் சிவனாண்டிக்கும் எனக்கும் ஒட்டும் உறவும் இல்லை, நான் வந்து என் அக்காக்காரிக்காக தியாக வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து ஒரு நல்ல அக்கா கிட்ட நல்ல பேரை எடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போதே பார்த்தோன்னா நம்ம அவங்களோட முகத்துல வந்து கிளியுது. நம்ம கார்த்திக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. இந்த பருப்பா உன்னை வசமா வந்து சிக்க வைக்கிறதுக்கு இதுதான் நல்ல வாய்ப்பு, சந்திரகலா பொங்கல் வந்து அந்த காளியம்மா வீட்டுல பொங்கிட்டு இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல தருது. நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கண்டிப்பா இதை தெரிஞ்சா கோவப்படுவாங்க, சந்திரகலாவின் முகத்திர கிளியும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க நம்ம கார்த்தி. அதோட பார்த்தோன்னா மயிலுகிட்ட சொல்றாங்க, நம்ம சந்திரா சின்னத்தைய நல்லவ அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருந்த நம்ம அத்தைக்கு வந்து முகத்திரையை கிழிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, என்ன சகல சொல்ற? ஆமா, அந்த காளியம்மா சிவனாண்டி கூட வந்து பொங்கலை வந்து சந்திரா போடுறதுக்காக அங்க சிவனாண்டி, காளியம்மா, சந்திரா, முத்துவேல் இவங்க எல்லாம் சேர்ந்து பொங்கல் போடுறாங்க அவங்க வீட்டு முன்னாடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல என்னப்பா சகல சொல்ற, உண்மையாட்டா? ஆமாங்க உண்மையாட்டு தான் அவங்க பொங்கல் போடுறாங்களாம். இதை எப்படியாவது அத்தைகிட்ட சொல்லி அந்த இடத்துக்கு வந்து நம்ம அத்தையை கூட்டிட்டு போய் வந்து சந்திராவின் முகத்திரையை கிழிக்கணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சரி அதை இப்பவே பண்ணிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம மயில ஓடி போய் சின்னத்தை எங்க அத்தை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நானும் அவளை தான் ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கேன், அவ எங்க இருக்கான்னு தெரியல மாப்பிள்ள அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அவங்க எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், என் கூட வாங்க, அவங்க குட்டெல்லாம் நான் உங்களுக்கு பட்டு பட்டுன்னு காட்டி தரேன் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுறாங்க. நம்ம மயில். அதை கேட்டதும் சரி மாப்பிள்ளை இப்போவே வந்துடுறேன், எனக்கு இங்கே இனி என்ன வேலை இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சந்திராவின் முகத்திரையை கிழிக்கிறதுக்கு நம்ம சாமுண்டேஸ்வரியை மயில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போன உடனே பார்த்தோன்னா நம்ம காரில் விட்டு வெளியே இறங்கி பார்க்குறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி பார்க்கறது கூட தெரியாமல் நம்ம சந்திரகலா வந்து காளியம்மா வீட்டு முன்னாடி தன்னோட புருஷை சிவனாண்டி அந்த மாமனா முத்துவேலு இவங்க கூட எல்லாம் சேர்ந்து ஜாலியாட்டு பொங்கல் பானையை வச்சுட்டு இருக்காங்க. இதை பார்க்குறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி, என்ன நம்ம சந்திராவா இது, நம்ம வந்து நம்மளுக்கு ஜென்ம விரோதி அந்த முத்துவேலு சிவனாண்டி, அப்படி இருக்க நேரம் அந்த எதிரி வீட்டில் இவ கொஞ்சி குழாவி இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காளே, இதை பார்க்கறதுக்கே எனக்கு கடுப்பாது, ஏன் இவ இப்படியெல்லாம் பண்ணுறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. அதோட ஏ சந்திரா அங்கே என்னடி செய்ய அப்படின்னு வந்து கேட்க நேரம் நம்ம அக்காக்காரி நம்மளை பார்த்துட்டா, இதுக்கு மேலே நம்ம மறைச்சி ஒன்றும் இல்லை, யார் பார்த்தாலும் சரி நம்ம இப்போ வந்து நம்ம வெளிப்படையாக வந்து சொல்ல வேண்டியதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல என்ன பார்க்குற நீ வந்து பொண்ணு ரேவதியையும் மாப்பிள்ளை கூட சேர்ந்து வாழ விட்டுட்ட, அதே நேரத்துல நீனும் உன் புருஷன் கூட இருக்கா, நான் மட்டும் ஒன்றும் இல்லாம நான் ஒதுங்கி ஒதுங்கி உன் கூட கடைசி வரை இருப்பேன்னு பாத்தியா, நீ மட்டும் ஒரு நல்ல பேரு, அதான் வந்து முதல் மரியாதைய பரிவட்டம் கட்டி வாங்கிட்டு போயிட்ட, என் மாப்பிள்ளை என்ன அப்படி வந்து உனக்கு குறைஞ்சவர் இல்லக்கா, நானும் வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன், எல்லா விஷயத்துலயும் நீ அவரை தோக்கடிக்கிறியா, நான் இனி உனக்கு பின்னாடி இல்லை, நான் என் புருஷன் கூட சேர்ந்து வாழலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லு நேரம், ஏடி உனக்கு கிறுக்கா பிடிச்சிருக்க, அந்த சிவனாண்டி எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியும் இல்லை, அதுக்கு பிறகு நீ எப்படி இதுக்கு சம்மதிச்ச அப்படின்னு வந்து கேட்க நேரம், போதுங்க்கா நீ ஏன் உனக்கு இதோ நீ வந்து உன் ஃபேமிலியை பார்த்துக்க, நான் என் கணவர் வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து போட்டு உடைக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா உண்ட வீட்டுக்கு இருண்டகம் பண்ணிட்டு இருந்தது அப்போ நீ தானா, கோவில் நகையை நான் யார் தான் நம்ம வீட்டுல இருந்து திருடி அங்கே கொண்டு போயிருப்பாங்கன்னு நினைச்சேன், ஆனால் அந்த கோவில் நகையை எடுத்து நம்ம வீட்டுல இருந்து அந்த முத்துவேல்கிட்ட கொடுத்தது நீ தான் அப்படின்னு வந்து இப்போ எனக்கு நல்லாவே புரிஞ்சுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோவில் நகையை திருடி முத்துவேல்கிட்ட கொடுத்தது நீதானா அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமா நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், என் புருஷனுக்கு கிடைக்க வேண்டிய முதல் மரியாதையை நீ தட்டி பறிக்க பார்த்த, அதனாலதான் நான் இந்த வேலையை பண்ணினேன், ஆனா அந்த டிரைவர் பையன் கடைசியில சிலம்பம் போட்டியில வச்சு விட்டு வந்து நீ தான் உனக்கு தான் முதல் மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டான். ஆனா இதுக்கு மேலேயும் இந்த ஊர்ல எல்லாத்துலயும் செல்வாக்கு உனக்கு கிடைக்கிறத என்னால பார்க்க முடியாதுக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. என்னடி நினைச்சுக்கிட்ட, நீ வந்து சின்ன பிள்ளையா இருக்க நேரம் உனக்காக நான் எவ்வளவு செய்திருக்கேன், நீ எவ்வளவு செய்திருக்கானா அது வரைக்கும் நான் வந்து என் புருஷனை பிரிஞ்சு உன் கூட இருந்திருக்கேன்ல போதும், இனி நமக்கும் உனக்கும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு வந்து அந்த முறிக்கிறாங்க. என்ன பண்றா உன் தங்கச்சியே என் கூட வந்துட்டால சாமுண்டேஸ்வரி, இனி ஆக வேண்டிய காரியத்தை பாரு, ஒவ்வொன்றா உன் கையில இருந்து பிரியும், அந்த நேரம் வரும், நான் அதுக்கு தான் டி காவல் இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அக்கா அவளுக்கு பூச்சாண்டி அத்தை அவளுக்கு பூச்சாண்டி எல்லாம் தேவையில்லை, இந்த சாமுண்டேஸ்வரியால நான் பட்டதெல்லாம் போதும், இனியாவது நான் வந்து என் புருஷன் கூட சந்தோஷமா வாழணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை வெறுத்து வந்து ஒதுக்கிக்கிட்டு நம்ம காளியம்மா டீமுக்கு வந்து நேரடியாட்டு வந்து போய் சேர்ந்துறாங்க. அதுவும் அவங்க அக்கா காரிக்கு வந்து தெரிய முடியாட்டு நம்ம சந்திரகலா ஒரு பெரிய அடியை தூக்கி வைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நம்ம கார்த்தியும் மயிலும் சேர்ந்து ஆப்பு வச்சு விட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல நம்ம ஈஸ்வரி அப்படியே மிரண்டு போய் வாயை பிளந்துக்கிட்டு வீட்டுல இருக்காங்க. நான் நம்பினவங்க எல்லாம் என்ன ஏமாத்திட்டாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ராஜராஜா சொல்றாங்க, ஈஸ்வரி நீ வந்து தங்கச்சி தங்கச்சி நீ அவன் மேல பாசத்தை கொட்டி வச்சிருந்திய, பெத்த பிள்ளைய மாதிரி பாத்திய, ஆனா அவன் நஞ்சை வீசிட்டு போயிட்டா. நீ யாரெல்லாம் நல்லவங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாம் தீமையானவங்க, நீ கெட்டவங்கன்னு நினைச்சிட்டு இருக்கவங்க நன்மையாகக்கூடிய காலம் கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்திரா என்ன வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாலாம். ஆனா அதுக்காக இந்த டிரைவர் பையன் மட்டும் நல்லவன், அந்த ராஜ சேதுபதி எங்க குடும்பத்தை வந்து பழி வாங்கல, அவன் நல்லதான் செய்தான் அப்படின்னு வந்து நீங்க ஒரு காலமும் வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வாயை மூடுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. உனக்கு போக போக புரியும் ஈஸ்வரி, அது வரை நான் பொறுமையா தான் இருப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜராஜா சொல்ல நம்ம சாமுண்டேஸ்வரி அரண்டு போய் வந்து வாயை பிளக்குறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ரேவதிக்கு சரியான செக்கு வச்சு நம்ம சந்திரா சித்திக்கின் முகத்துல வந்து கிழிஞ்சிடுச்சு, அதுவே நல்ல விஷயம்தான் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்கங்க. ஆனா ஒண்ணு கண்டிப்பா நம்ம சந்திராவுக்கும் காளியம்மா எல்லாரும் சேர்ந்து நம்ம இது வரைக்கும் ஒன்றை வச்சு அங்க என்ன திட்டம் எல்லாம் நடக்குதோ அதெல்லாம் அறிஞ்சு ஒட்டு கேட்டுட்டு இருந்தா. ஆனா இப்போதையும் வந்து நீயே வந்து சாமுண்டேஸ்வரியை நேரடியா வந்து எதிர்த்துட்ட, இனி அவங்ககிட்ட இருந்து எந்த தகவலும் கிடைக்காது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், அத்தை தகவல் என்ன தகவல், எங்க அக்கா காரி கூட வாழ்ந்தது போதும், என் புருஷனு கூட நான் வாழணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்திரா வந்து சொல்றாங்கங்க.